ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டு தோட்டத்தோட அடுத்த அப்டேட் பாருங்கள். பன்னீர் ரோஸு நல்லா தழைஞ்சு நிற்கிறாங்க. திராட்சை திராட்சையில் வந்து ரெண்டு கலருமே வாங்கி வச்சுருக்கேன். கருப்பும் வாங்கியிருக்கேன், பச்சையும் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் துளிர் விடுறாங்க. தக்காளி நாற்று இன்னைக்கு பிடுங்கி நடணும், எல்லாம் ரெடியாக இருக்காங்க. கத்திரிக்காய் விதை போட்டு சரியாக முளைக்காதனால திருப்பி விதை போட்டிருக்கேன். வெண்டைக்காய் இது பாருங்க, செவ்வந்தி. இவங்க வந்து டேலியா முட்டு விட்டுருக்குறாங்க. என்ன கலரில் பூக்க போகிறாங்களோ தெரியல. பாருங்க, கத்திரிக்காய் நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு ஒரு மாதிரி, அதனால் மறுபடியும் விட்டுருக்கேன். இந்த ரோஸ் செடிக்கு நடுவில் காய்கறி வேஸ்டெல்லாம் எடுத்து போடுறோம் இல்லையா, போட்டதில் அதில் ரெண்டு பாவக்காய் கொடி வந்துருச்சுப்பா. அவங்களே மேலே ஏற்றுறதுக்கு பிச்சு வச்சுட்டேன், ஏறிக்குவாங்க. அடுத்தது பீக்கிங்காய் சொன்னேன் பார்த்தீங்களா, அடுத்த வாரத்தில் பந்தலை பிடிச்சிருவாங்கன்னு, பிடிச்சிட்டாங்க பந்தலை. மஞ்சள் ரோஸு, இது என்ன காய் செடின்னு தெரியல, தட்டைக்காய் மாதிரி நீளமாக இருந்துச்சு, அது விதைச்சிருக்கேன். இது பாவக்காய். இன்னும் ரெண்டு செடி நடாமையே வச்சிட்ருக்கேன். மல்லிகைப்பூ செடிக்கு இங்கே தொட்டி வச்சு இதில் வச்சுட்டேன். இந்த பாவக்காய் வச்சு சாரி இங்கே பீக்கிங்க வந்து இவங்களும் பிடிச்சிட்டாங்க. நாலு விதை ஒன்றா முளைச்சாங்க, போய் பந்தல் பிடிச்சிட்டாங்க. வெத்தலை வள்ளி கிழங்கு பாருங்கள், காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெல்லிக்காய் மரமும் ஃபுல்லாக பூ எடுத்திருக்காங்க. வெளியே பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஒரே ஒரு காய் வச்சிருக்கு. பன்னீர் ரோஸ் பார்த்தீங்களா, அழகாக பூத்துருக்குறாங்க. அடுத்தது இன்றைக்கி அறுவடைக்கு நிற்கிறாங்க கண்டங்கத்திரிக்காய். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கண்டங்கத்திரிக்காய் குழம்பு தான். நிறைய காய் இருக்குது, உங்களுக்கு பறிச்சுட்டு காட்டுறேன். முள் இருக்குது. எவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கண்டங்கத்திரிக்காய் புளிக்குழம்பு. இந்த காயெல்லாம் கிடைச்சா சாப்பிடுங்க. பிரண்டை நீ வல்லாரி இருக்குது, அதை நாளைக்கு சட்னி அரைக்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா இந்த சைடு ரஞ்சிதம், மனோரஞ்சிதம் ஏதோ அப்படி தான் இப்போ தான் கொஞ்சம் மேலே வர்றாங்க. இங்கேயும் கொஞ்சம் விதையெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ தான் முளைச்சி வர்றாங்க. முளைச்சி வந்தாங்கன்னா இப்படியே இவங்களை மேலே ஏற்றிக்கலான்னு. வெளியே ஒரு சின்ன நெல்லிக்காய் மரம், அங்கே பூவரச மரம், ஆப்போசிட்டில் தான் எல்லா மரமுமே இருக்குது. ஒரே காக்கா குருவிகளோடு தான் இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அப்டேட் அப்புறமா இன்னும் பத்து நாள் கழிச்சு காட்டுறேன். Okay, bye.